எல்லாருக்கும் இனிய வணக்கம். Welcome to think before. சமூக சமய சீர்திருத்தங்கள் இந்த டாப்பிக்லேருந்து மிக முக்கிய ஒரு வரி வினாவிடை மற்றும் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் மெயின் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எப்படி ஷார்ட்டாக எழுதுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தங்களை முன்னெடுத்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தங்களை முன்னெடுத்தவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். 19ஆம் நூற்றாண்டு பார்த்துக்கோங்க. பிரம்ம சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1828. பிரார்த்தனை சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1867. ஸோ ஆர்டர் வைஸ் பார்த்துக்கணும். ஆரிய சமாஜம் இது பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துட்டு 1 மார்க்காகவும் கேட்பாங்க. ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1875. அடுத்த கேள்வி, சீர்திருத்தவாதிகள் அதிக அக்கறை செலுத்திய முக்கிய பிரச்சனைகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. சதி ஒழிப்பு, குழந்தை திருமண ஒழிப்பு, விதவை மறுமணம். ஆறாவது கேள்வி, இந்திய தேசிய உணர்வு உதயத்திற்கு காரணமானது என்ன? சீர்திருத்தவாதிகளால் தூண்டப்பட்ட மீள் சிந்தனை. ஏழாவது கேள்வி முக்கியமான கேள்வி, சீர்திருத்தவாதிகளின் முயற்சியை தொடர்ந்து செயல்பட்டவர் யார் யாருன்னு கேட்டிருக்காங்க. கேசவ் சந்திரசென், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்து எட்டாவது கேள்வி, சீர்திருத்தவாதிகள் எந்த சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தினர்? இந்து மற்றும் இஸ்லாமிய சமூகங்களிடையே மாற்றங்களை ஏற்படுத்தினர். அடுத்த முக்கியமான கேள்வி, அலிகார் இயக்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சையது அகமது கான். சையத் அகமது கான். பூனேயில் யாருன்னு பாருங்க. பூனேயில் வந்து சமூக சீர்திருத்தத்தை முன்னெடுத்து நடத்தியவர் யாருன்னா ஜோதிபா பூலே. இது முக்கியமான கேள்வி. இதுக்கு முன்னாடி பார்த்தது முக்கியமான கேள்வி. 11ஆவது கேள்வி முக்கியமான கேள்வி, TNPSCயில் கேட்டிருக்காங்க. பொறுத்துக்க டைப்பில் தான் இதெல்லாம் கேட்பாங்க. பூனேன்னு கொடுத்துட்டு இதுக்கு நேராக ஆன்சர் வந்து நாராயணகுருன்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. கேரளான்னு போட்டு ஜோதிபா பூலேன்னு சொல்லி கொடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம கரெக்டான ஆன்சர்ஸை ரோவை சூஸ் பண்ணணும். கேரளாவில் சமூக சீர்திருத்தத்தை முன்னெடுத்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐயன் காளி, நாராயணகுரு. பூனேயில் வந்து ஜோதிபா பூலே. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? அலிகார் இயக்கத்தை பார்த்தாச்சு. கேரளா பார்த்தாச்சு. தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்தத்தை முன்னெடுத்தவர்கள் யாருன்னா ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர். அயோத்திதாசரை பற்றி கண்டிப்பாக TNPSC questions கண்டிப்பாக இருக்கும். ஒரு பைசா தமிழ் வந்து அயோத்திதாசர் முக்கியமாக பார்த்து வச்சுக்கோங்க. 13வது கேள்வி, சீர்திருத்தவாதிகள் எந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டனர்? பழமையான மற்றும் அடக்குமுறையான நடைமுறைகளை எதிர்கொண்டனர். சீர்திருத்த இயக்கங்கள் எந்த உணர்வை வளர்ச்சியடை செய்தன? ஸோ இந்திய தேசிய உணர்வு வந்து இந்த சீர்திருத்த வந்து இது பண்ணாங்க. அடுத்து 15, சீர்திருத்தவாதிகள் எந்த கல்வியால் ஊக்குவிக்கப்பட்டனர்? ஆங்கில கல்வி. முக்கியமான கேள்வி. எந்த கல்வின்னு சொல்லி இதுவரை நம்ம தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சீர்திருத்தவாதிகள் வந்து எந்த கல்வியால் ஊக்குவிக்கப்பட்டனர்? ஆங்கில கல்வி. அடுத்து மெயின் எக்ஸாம்ஸ்க்கு எப்படி ஷார்ட்டாக நோட்ஸ் எழுதலாம் இந்த டாப்பிக்லேருந்து கேட்டாங்கன்னா, அதாவது சமூக சமய சீர்திருத்தங்கள்லேருந்து டாபிக் கேட்டிருந்தாங்கன்னா எப்படி நம்ம சீர்திருத்தத்தின் தேவை மற்றும் தொடக்கம்னு சொல்லி ஒரு டாபிக் போட்டுருங்க. போட்டு அரசியல் செயல்பாடுகளுக்கு முன் சமூக சீர்திருத்தம் அவசியம் என ஆங்கில கல்வியை கற்றறிந்தோர் உணர்ந்தனர். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, 19ஆம் நூற்றாண்டில் மேற்கத்திய சிந்தனைகள் மற்றும் சவால்களுக்கு பதிலளிக்க இந்திய சீர்திருத்தவாதிகள் முன் வந்தனர். ரெண்டாவது பாயிண்ட்டு முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து சீர்திருத்த இயக்கங்களின் வகைகள். ஸோ எந்தெந்த இயக்கங்கள் இருந்தன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. நீங்கள் மேலே அந்த ஒரு வரி வினாவிடையில் பார்த்த மாதிரி தான் பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து 1828 வருஷங்களை பார்த்து வச்சுங்க. பிரார்த்தனை சமாஜம் வந்து ஆத்மராம் பாண்டுரங் 1867. அலிகார் இயக்கம் சையது அகமது கான். இது நம்ம ஒரு வரி வினாவிடையில் பார்த்தாச்சு. அடுத்து மீட்பு, இது வந்து சமய சீர்திருத்த இயக்கங்கள், இது வந்து மீட்பு இயக்கங்கள், இது சமூக சீர்திருத்த இயக்கங்கள். இந்த மாதிரி டாபிக் போட்டு எழுதணும் நம்ம. மீட்பு இயக்கங்களில் இப்போ நம்ம பார்க்குறது ஆரிய சமாஜம் வந்து ஒரு மீட்பு இயக்கம், சுவாமி தயானந்த சரஸ்வதி 1875. ராமகிருஷ்ண இயக்கம், தியோபந்தி இயக்கம். இதெல்லாம் கொடுத்துட்டு பிரம்ம சமாஜம்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இது வந்து மீட்பு இயக்கங்கள், அது வந்து சமய சீர்திருத்த இயக்கங்கள், இது சமூக சீர்திருத்த இயக்கங்கள். வித்தியாசம் பார்த்து வச்சுக்கணும். ஜோதிபா பூலே வந்து புனே, நாராயணகுரு ஐயன்காளி கேரளா, ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், அயோத்திதாசர் வந்து தமிழ்நாடு. அடுத்து இவர்களின் பங்களிப்பு, சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்புன்னு ஒரு இது போட்டு சதி ஒழிப்பு, குழந்தை திருமண ஒழிப்பு, விதவை மறுமணம் ஆகியவற்றில் முக்கிய கவனம் செலுத்தினாங்க. அலிகார் இயக்கம் இஸ்லாமிய சமூகத்தில் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்திற்காக முன்னேற்றத்தை நோக்கமாக கொண்டிருந்தது. தேசிய உணர்வின் வளர்ச்சி, சீர்திருத்தவாதிகளின் மீள் சிந்தனை இந்திய தேசிய உணர்வை தூண்டியது. இந்த டாப்பிக்கில் இது நீங்கள் எழுதிங்க. அடுத்து அரசியல் அமைப்புகள் மற்றும் கழகங்கள் பிறப்பித்து மக்களின் குறைகளை வெளிப்படுத்தும் முயற்சிகள் தொடங்கின. ஸோ இது வந்து ஷார்ட் நோட்ஸு. இந்த இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.